அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. அல் ஹாக்கா, அந்த உண்மை நிகழ்ச்சி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹாக்கா,
அந்த உண்மை நிகழ்ச்சி.
மல் ஹாக்கா,
உண்மை நிகழ்ச்சி என்றால் என்ன?
வமா அத்ராக மல் ஹாக்கா.
முஹம்மதே, உண்மை நிகழ்ச்சி எதுவென உமக்கு எப்படி தெரியும்?
கذبت ثمود وعاد بالقارعة.
சமூது மற்றும் ஆது சமுதாயத்தினர் திடுக்கத்தை ஏற்படுத்தும் நிகழ்ச்சியை பொய்யென கருதினர்.
فأما ثمود فأهلكوا بالطاغية.
சமூது சமுதாயத்தினரோ பெரும் சப்தத்தால் அழிக்கப்பட்டனர்.
وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية.
ஆது சமுதாயத்தினரோ மிக கடுமையான கொடிய காற்றால் அழிக்கப்பட்டனர்.
سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية.
அதை ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக இயக்கினான். அக்கூட்டத்தார் வேருடன் வீழ்ந்து கிடக்கும் பேரீச்சை மரங்களைப் போல் வீழ்ந்து கிடப்பதை காண்கிறீர்.
فهل ترى لهم من باقية.
அவர்களில் எஞ்சியோரை நீர் காண்கிறீரா?
وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة.
ஃபிரௌனும் அவனுக்கு முன் சென்றோரும் தலைகீழாக புரட்டப்பட்ட லூத் நபியுடைய சமுதாயமான ஊராரும் தீமைகளை செய்தனர்.
فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية.
தமது இறைவனின் தூதருக்கு மாறு செய்தனர். எனவே அவர்களை அவன் கடுமையாக தண்டித்தான்.
إنا لما طغى الماء حملناكم في الجارية.
நூஹ் நபியின் காலத்தில் தண்ணீர் எல்லை மீறிய போது உங்களை நாம் கப்பலில் சுமத்தினோம்.
لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية.
அதை உங்களுக்கு ஒரு படிப்பனையாக நாம் ஆக்குவதற்கும் கேட்கும் காதுகள் கேட்டு பேணிடவும் இவ்வாறு செய்தோம்.
فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة.
ஒரே ஒரு தடவை சூர் ஊதப்பட்டு பூமியும் மலைகளும் தூக்கப்பட்டு தூள் தூளாக்கப்படும் போது அந்நாளில்தான் அந்த நிகழ்ச்சி நடந்தேறும்.
وانشقت السماء فهي يومئذ واهية.
வானம் பிளந்துவிடும், அன்று அது உறுதியற்றதாக இருக்கும்.
والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية.
வானவர்கள் அதன் ஓரங்களில் இருப்பார்கள். அந்நாளில் உமது இறைவனின் அர்ஷை தம் மீது எட்டு பேர் வானவர்கள் சுமப்பார்கள்.
يومئذ تعرضون لا تخفى منكم خافية.
அந்நாளில் விசாரணைக்காக நிறுத்தப்படுவீர்கள். உங்களிடமிருந்து எதுவும் மறையாது.
فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه.
எனவே தமது வலது கையில் புத்தகம் வழங்கப்பட்டவர், வாருங்கள், எனது புத்தகத்தை வாசியுங்கள், நான் எனது விசாரணையை சந்திப்பவன் என்பதை நம்பிக்கொண்டிருந்தேன் என கூறுவார்.
فهو في عيشة راضية في جنة عالية.
அவர் திருப்தியான வாழ்க்கையிலும் உயரமான சொர்க்கச் சோலையிலும் இருப்பார்.
قطوفها دانية.
அதன் கனிகள் தாழ்ந்திருக்கும்.
كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية.
சென்ற நாட்களில் நீங்கள் முற்படுத்தியவை காரணமாக நீங்கள் மகிழ்வுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என கூறப்படும்.
وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه.
புத்தகம் தமது இடது கையில் கொடுக்கப்பட்டவன், எனது புத்தகம் கொடுக்கப்படாமல் இருக்கக்கூடாதா? எனது விசாரணை என்னவாகும் என்பது தெரியவில்லையே. இறப்புடன் கதை முடிந்திருக்க கூடாதா? எனது செல்வம் என்னை காப்பாற்றவில்லையே, எனது அதிகாரம் என்னை விட்டும் அழிந்து விட்டதே என கூறுவான்.
خذوه فغلوه.
அவனை பிடியுங்கள், அவனுக்கு விலங்கு மாட்டுங்கள்.
ثم الجحيم صلوه.
பின்னர் நரகில் கருக செய்யுங்கள்.
ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه.
பின்னர் எழுபது முழம் கொண்ட சங்கிலியால் அவனை பிணையுங்கள் என கூறப்படும்.
إنه كان لا يؤمن بالله العظيم.
அவன் மகத்தான அல்லாஹுவை நம்பாதவனாக இருந்தான்.
ولا يحض على طعام المسكين.
ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டவும் இல்லை.
فليس له اليوم هاهنا حميم.
இன்று இங்கே அவனுக்கு உற்ற நண்பன் எவனும் இல்லை.
ولا طعام إلا من غسلين.
சீழை தவிர வேறு உணவும் இல்லை.
لا يأكله إلا الخاطئون.
குற்றவாளிகள் தவிர மற்றவர்கள் அதை உண்ண மாட்டார்கள்.
فلا أقسم بما تبصرون وما لا تبصرون.
நீங்கள் பார்ப்பதன் மீதும் நீங்கள் பார்க்காததன் மீதும் சத்தியம் செய்கிறேன்.
إنه لقول رسول كريم.
இது மரியாதைக்குரிய தூதரின் கூற்றாகும்.
وما هو بقول شاعر قليلا ما تؤمنون.
இது கவிஞனின் கூற்று அல்ல, குறைவாகவே நம்பிக்கை கொள்கிறீர்கள்.
ولا بقول كاهن قليلا ما تذكرون.
இது சோதிடனின் கூற்றும் அல்ல, குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள்.
تنزيل من رب العالمين.
இது அகிலத்தாரின் இறைவனிடமிருந்து அருளப்பட்டது.
ولو تقول علينا بعض لأخذنا منه باليمين.
சில சொற்களை இவர் நம் மீது இட்டுக்கட்டி கூறியிருந்தால் வலது கையால் இவரை தண்டித்திருப்போம்.
ثم لقطعنا منه الوتين.
பின்னர் அவரது நாடி நரம்பை துண்டித்திருப்போம்.
فما منكم من أحد عنه حاجزين.
உங்களில் எவரும் அவனை தடுப்பவர் அல்லர்.
وإنه لتذكرة للمتقين.
இது இறைவனை அஞ்சியோருக்கு அறிவுரை.
وإنا لنعلم أن منكم مكذبين.
உங்களில் பொய்யென கருதுவோர் உள்ளனர் என்பதை நாம் அறிவோம்.
وإنه لحسرة على الكافرين.
இது ஏக இறைவனை மறுப்போருக்கு இழப்பாகும்.
وإنه لحق اليقين.
இது உறுதியான உண்மை.
فسبح باسم ربك العظيم.
எனவே மகத்தான உமது இறைவனின் பெயரை துதிப்பீராக.